வீடு கூட்டி துடைக்க நேரம் இல்லை, ஈர துணி போட்டு துடைக்க நேரம் இல்லை. ஆனால் கொஞ்சம் கூட்டி அள்ளுனாலுமே டஸ்டியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணினீங்கன்னா அவசரத்துக்கு இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாங்க. இது ட்ரையாகவே நம்ம மாப் பண்ணுறது தான். துணி ஈரப்படுத்த வேணாம். துணி ஈரப்படுத்தி செய்யணுன்னாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ மொதல் கூட்டுறதே டூ இன் ஒன் மாதிரி தான். அந்த டஸ்ட்டையும் எடுத்துரும். அடுத்தது நமக்கு கண்ணுக்கு தெரியாத துகள்கள் இருக்கும் பார்த்தீங்களா, புழுதி மாதிரி, அதுவுமே வந்துடுங்க. இந்த வீடியோ வந்து நிறைய பேர் நீங்கள் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. தெரியாதவங்க நீங்கள் இதை பார்த்துக்கோங்க, இந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்கிற மாதிரியே நீங்கள் செஞ்சுக்கலாம். இதே மாதிரி விளக்கமாறு இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் எந்த டைப்பில் விளக்கமாறு இருந்தாலும் அதில் ஒரு துணியை சுற்றிக்கோங்க. சுற்றிக்கிட்டு இதேமாதிரி அழுத்தி பிடிச்சி, ரொம்ப அந்த ஷோல்டர் பெயின் இருக்கிறவங்களாம் அந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சுக்கலாங்க. ரொம்ப அழுத்த வேண்டியதில்லை. அந்த துணியே நமக்கு அந்த டஸ்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடும். கண்ணுக்கு தெரியாத மெல்லிய துகள்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த காற்றுல பறக்கும் பார்த்தீங்களா, ஜன்னல் வழியெல்லாம் நம்ம சூரிய ஒளியில் வரும்போது ஒரு டஸ்டியாக வரும் பார்த்தீங்களா, அந்த வெளிச்சம், அந்த மாதிரி உள்ள துகள்கள் எல்லாமே வந்துடும். வீட்டில் இருக்கிற பெரிய குப்பைகளை நம்ம கூட்டி எடுத்துடலாம். இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.